ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ இருக்க கண்டிஷனில் பேரண்டிங் வந்து கஷ்டமா இல்லையா அப்படிங்கிற கொஷினை உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் என்னங்க ஆன்சர் பண்ணுவீங்க? என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஹார்டு தான் சொல்வேன். ஏன்னா நாம் வந்து அந்த காலத்துலலாம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம கூட வந்துட்டு தாத்தா பாட்டி இருப்பாங்க. ரெண்டு வீட்டு சைடும் மேக்ஸிமம் இருப்பாங்கங்க. என்னதான் ஒரு சண்டை இந்த மாதிரி ஏதாவது வந்தாலுமே ரெண்டு வீட்டு சைடும் யாராவது கொஞ்சம் கொஞ்சமாவது பேசுவாங்க.
எல்லா
எல்லாருமே எஜுகேஷனுக்கு ஏற்ற மாதிரி வேற வேற பிளேசஸ்க்கு மூவ் ஆயிடுறோம். ஸோ யாருமே யாரையுமே பார்க்க முடியாத சுச்சுவேஷன்ல தான் நிறைய பேரோட லைஃபுமே மூவ் ஆயிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்மளோட பசங்களுக்கு பேரண்டா நாம என்னதான் கொடுத்தாலுமே அந்த தாத்தா பாட்டியோட எக்ஸ்பீரியன்ஸ், அந்த மெமரிஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆக தான் செய்யுது அப்படின்னு நான் சொல்லுவேங்க. அதோட சேர்ந்து இருக்கும்போது அப்பா அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்காதுங்க. ஆனா இப்போ அப்படி கிடையாது. எல்லா ஒர்க்கையும் அப்பா அம்மாவே பண்ணி ஸோ டயர்டாயிடுறோங்க. நம்ம டீப்பா யோசிக்காம ஜஸ்ட் கோ ஹெட் அப்படிங்கிற மாதிரி தாங்க.
இடத்துல ஸ்டக் ஆகுறது நல்லது.